பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் முனாதா. முனாதா அப்படின்னா அழைக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அழைக்கப்பட்டவர். இப்ப நான் யா அல்லான்னு சொல்றேன், நான் யாரு? அழைக்கக்கூடியவன், அப்படிதானம்மா? நான் யாரை அழைக்கின்றேனோ அவருக்கு பேர் என்ன பேரு? அழைக்கப்பட்டவர். அதுதான் முனாதான்னு சொல்லுவாங்க. அப்ப அழைக்கக்கூடியவனுக்கு முனாதி, முனாதினா அழைப்பவர். நாம தான் அல்லாவை அழைக்கிறோம், யா அல்லான்னு அழைக்கிறோம். நாமெல்லாம் முனாதி, அதையும் போட்டு வச்சுக்கிறோங்கம்மா. முனாதி, யாரை நாம் அழைக்கின்றோமோ அவர் வந்து அழைக்கப்பட்டவர். அவருக்கு அரபியில வந்து முனாதான்னு சொல்லுவாங்க. அல் முனாதா. வல் மௌலிஉ ராபிஉ, நான்காவது இடம். மஃபூல் பிஹி உடைய ஃபேலை போக்குகின்ற நான்கு இடங்களில் நான்காவது இடம் அல் முனாதா, முனாதாவாக இருக்கும். வகுவ முனாதா என்பதாகிறது இஸ்முன், அது ஒரு இஸ்மாக இருக்கும். மதுஉவ்வுன், மதுஉவ்வுன் அப்படின்னா அழைக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். மதுஉவ்வுன் அப்படின்னா அழைக்கப்பட்டவர். அழைப்பவருக்கு அரபில் வந்து தாஇ, தாஇனா அழைப்பவர், தாஇன் அப்படின்னா அழைக்கக்கூடியவர், மதுஉவ்வுன் அப்படின்னா அழைக்கப்பட்டவர். இப்ப பாருங்க, அல் முனாதா, முனாதானா அழைக்கப்பட்டவர், முனாதீனா அழைக்கக்கூடியவர். இது வந்து மஃபூலு. இது என்னதுமா? ஃபாயில், அழைக்கக்கூடியவர். இப்ப முனாதானா என்ன அர்த்தம் பாருங்க, யா அல்லாஹ். இதெல்லாம் நான் சொல்றேன், சொல்லக்கூடியவனுக்கு பேரு முனாதி. இவர் யாரு? அல்லாஹ் யாருமா? முனாதா. இது வந்து நிதாவுடைய எழுத்து, அருஃபொன் நிதாயி, நிதாவுடைய எழுத்து மக, இதுக்கு பேரு முனாதான்னு சொல்லுவாங்க. யா ஜெய்து அப்படிங்கிற இது வந்து என்னதுமா? நிதாவுடைய எழுத்து. இது என்னது? முனாதா. இந்த நிதாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் 5. இப்ப பாருங்க, ஐயா யா, ரெண்டாவது என்னதுமா? ஐயா, ஹயா, ஐ. அல் ஹம்சத்துல் மஃப்தூஹத், பத்தகை செய்யப்பட்ட ஹம்சா. இந்த 5 எழுத்துக்கள் தான் நிதாவுடைய எழுத்து. இப்ப வந்து ஜெயிது ரோட்ல போயிட்டு இருக்கிறான், யா ஜெய்து அப்படிங்கிற, யா ஜெய்துக்கு என்னமா அர்த்தம்? ஜெய்தே அப்படின்னு அர்த்தம். ஜெய்தே.
ஜெய்தேன் அப்படின்னு நம்ம கூப்பிட்டோம்னா நம்மகிட்ட வருவானா, திரும்பி பார்க்காம போவானா? சொல்லுங்க பார்ப்போம். வருவான்லப்பா. நம்ம வான்னு சொன்னோமா? சொல்லல. அப்ப யா ஜெய்துன்னு சொன்னோட ஏன் வாரான் அப்படின்னா அவனை கூப்பிடுறதுக்காக யா ஜெய்து நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். அப்ப இங்க பாருங்க, யா ஜெய்து அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுஉ, நான் அழைக்கிறேன், ஜெய்தன், யாரை அழைக்கிறேன்? அப்ப இந்த யாங்கிற யா வந்து எந்த இடத்துல இருக்குது, எந்த ஸ்தானத்துல இருக்குது? அதுஉ, நான் அழைக்கிறேன் அப்படிங்கிற இடத்துலதான் என்ன வந்திருக்கு? இப்போ யா வந்திருக்கு. அப்ப இந்த ஃபேலை போக்குவது கட்டாயம். இந்த ஃபேலை போக்கிட்டு தான் நம்ம எதை கொண்டு வந்திருக்கிறோம்? யாவை கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப யா அல்லான்னா என்ன அர்த்தம்? அதுஉ, நான் அழைக்கிறேன். யாரை அழைக்கின்றேன்? அல்லாஹ். இந்த அதுஉவை போக்கிட்டு தான் எந்த வார்த்தையை நம்ம போட்டிருக்கிறோம்? யாங்கிறது. இப்ப யா அதுவும் அல்லாஹ்ன்னு சொல்லலாமா? சொல்வது கூட. என்னைக்கு யாவை நம்ம கொண்டு வந்துட்டோமோ அப்ப அந்த வேலை போக்குவது கட்டாயம். விளங்குதா? வீடுகள்ல கணவன் மனைவியை கூப்பிட்டாலும் சரிதான், மனைவி கணவனை கூப்பிட்டாலும் சரிதான், என்ன செய்வாங்கம்மா? ஏங்க அப்படிம்பாங்கல்ல. அப்ப அதுல என்ன இருக்குது? யா இருக்குது. விளங்குதாமா? அப்ப நிதாவுடைய எழுத்திற்கு பின்னால் வரக்கூடிய வார்த்தைக்கு தான் அந்த இஸ்முக்கு தான் என்ன செய்வாங்கம்மா? முனாதான் சொல்லுவாங்க. நிதாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் 5. யா, ஐயா, ஹயா, ஐ, அல் அலிஃபுல் மஃப்தூஹா, அல் ஹம்சத்துல் மஃப்தூஹா, பத்தகு செய்யப்பட்ட ஹம்சா. இதான் சொல்றாங்க பாருங்கம்மா. அல் மௌலிஉ ராபிஉ, நான்காவது இடம். அல் முனாதா. அப்ப முனாதா என்பதாகிறது இஸ்முன் மதுஉவன். பாத்தீங்களா? இதான் மதுஉவன், அழைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். இஸ்முன் மதுஉவன் பிஹர்ஃபின் மின் ஹுரூஃபின் நிதாயி. இங்க பாருங்க, நிதாவுடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்தை கொண்டு அழைக்கப்பட்ட, இதுதான் மதுஉவன், அழைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். யா அல்லாஹ் யார் சொல்றானோ அவனுக்கு பேர் தாஇ, அழைப்பவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இஸ்முன் மதுஉன் பிஹர்ஃபின் மின் ஹுரூஃபின் நிதாயி, நிதாவுடைய 5 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்தை கொண்டு அழைக்கப்பட்ட இஸ்முக்கு பெயர் தான் என்ன சொல்லுவாங்க? முனாதான் சொல்லுவாங்க. யா அல்லாங்கலாம், ஹயா அல்லான்னு சொல்லலாம், ஹயா அல்லான்னு சொல்லலாம், ஐ அல்லான்னு சொல்லலாம், அ அல்லான்னு கூட என்ன செய்யலாமா? சொல்லலாம். முதல்ல உள்ளது இஸ்திஃபாம் எழுத்தல்ல, அது வந்து நிதாவுடைய எழுத்து. இது வந்து அல்லாஹ்வுக்குள்ள. இன்னொருக்கா பாருங்க, இஸ்முன் மதுஉன் பி ஹர்ஃபின் மின் ஹுரூஃபின் நிதாயி. நிதாவுடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்தை கொண்டு அழைக்கப்பட்ட இஸ்மாக இருக்கும். அந்த நிதாவுடைய எழுத்து வந்து லெஃப்ட்ல வரணும். என்ன செய்யணுமா? யா தான் லெஃப்ட்ல வரணும். நஹ்வு யா அபுதல்லாஹி. இந்த பாருங்க, யா அபுதல்லாஹி.
அபுதல்லாஹி. இதுக்கு என்ன அர்த்தம்? அதுஉ, நான் அழைக்கிறேன். யாரை அழைக்கின்றேன்? அபுதல்லான்னு அர்த்தம். இந்த அதுவுக்கு பகரமாகத்தான் என்ன வந்திருக்குதுமாங்க? யா வருது. அப்ப எப்ப யா வந்துருச்சோ இந்த ஃபேலை போக்குவது என்னதான் போயிரும்? வாஜிபா போயிரும். பாருங்க, நஹ்வு யா அபுதல்லாஹி ஐ அதுஉ அபுதல்லாஹி. வஹர்ஃபுன் நிதாயி, நிதாவுடைய எழுத்தாகிறது. காயிமுன், அது நிற்கிறது. மக்காம அதுஉ. இந்த பாருங்கம்மா, இந்த நிதாவுடைய எழுத்து எந்த ஸ்தானத்துல நிக்குது? அதுஉடைய ஸ்தானத்துல என்ன செய்யுதுமா? நிக்குது. அதுவுக்கு என்ன அர்த்தமோ அதே அர்த்தம் தான் நம்ம என்ன செய்வோம்? யாவுக்கு கொடுப்போம். இந்த குர்ஆன்ல வருதுலமா, யா ஐயுஹல்லதீன ஆமனு வருதுலமா, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். இதுக்கு ஆலிம்கள் எப்படி அர்த்தம் பார்க்க? சில ஆலிம்கள் ஓ ஈமான் கொண்டோர்களே, அது என்ன ஓ போடுறது? ஏன் ஈமான் கொண்டோர்களே சொல்லும் பொழுது யாவுடைய அர்த்தம் என்ன செஞ்சிரும்? ஏமா யா செய்துன்னா என்னமா அர்த்தம்? ஜெய்தே தானே அர்த்தம். இங்க ஓ போடலாமா? அப்ப ரெண்டு யா போடணும், யா யா செய்து. இந்த ஓங்கிற வார்த்தை போடக்கூடாமா? ஜெய்தே அப்படின்றாலேயே அங்க யாவுடைய மானா என்ன செஞ்சிரும்? வந்துடும். யா ஐயுகல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, கொண்டோர்களேன்னு சொல்லும் பொழுது அங்க என்ன மானா வந்துருது? சில பேர் ஓ ஈமான் கொண்டவர்களே, பெண்கள் கூட பயால அந்த மாதிரி சொல்றாங்க, ஓ ஈமான் கொண்டவர்களே, ஓ இறை மதிப்பாளர்களே அப்படின்னு சொல்லவே கூடாது. அப்ப ஏமா ஒரு யாதானமா இருக்குது, அந்த யாவுடைய மீனிங் எங்க வந்துருது? ஈமான் கொண்டவர்களேன்னு சொல்லும் போது என்ன செஞ்சிடும்? நீ ஓ போட்டா அப்ப ரெண்டு யா இருக்கிற மாதிரி அர்த்தம் வந்துடும். ஈமான் கொண்டவர்களே ஒரு இல்ல ஒரு யா, இந்த ஓவுக்கு ஒரு யா வந்துடும். இருக்கிறது எத்தனை யா தான் இருக்குது? ஒரு யா தான் இருக்குது. விளங்குதா? கூட்டமே அப்படின்னு சொன்னாலே போதும்லம்மா, கூட்டமேன்னு சொன்னாலே போதும்ல. ஓ கூட்டமே, அது என்ன இன்சியலா போடக்கூடாது. விளங்குதா? ஓ போடக்கூடாது. வஜப ஹதுஃபுஹு. அப்போ ஹர்ஃபுன் நிதாயி, நிதாவுடைய எழுத்தாகிறது. காயிமுன், அது நிற்கிறது. மக்காம அதுஉ, எந்த இடத்துல இருக்குது? அதுஉக்கு பகரமாத்தான் நம்ம எதை கொண்டு வந்திருக்கிறோம்? இந்த யாவையோ ஐயாவையோ ஹயாவையோ ஐயையோ அல்லது ஹம்சாவையோ நம்ம என்ன செய்யறோம்? கொண்டு வரோம். இதையும் போட்டுக்கிட்டு ஏம்மா இப்ப தொழுகைக்காண்டி ஒளி செய்யணும், அப்படிதானம்மா? ஒளி செய்ய முடியாத நேரத்துல என்னம்மா செய்யணும்? தயமும் செய்யணும், அப்படிதானே? ஒரு ஆளு ஒழுவும் செஞ்சுக்கிட்டு தயமும் செய்யலாமா? கூடாது இல்லம்மா. ஒண்ணு அதை செய், இல்லாட்டா இதை செய். விளங்குதா? அதே மாதிரிதான் இந்த யா என்பது அதுவுக்கு பகரமா தான் வந்திருக்குது. அந்த நேரத்துல யாவையும் அதுவையும் சேர்த்து நம்ம போட முடியுமா? முடியாது. அப்ப அது என்பதை போக்குவது கட்டாயமாகிவிடும். அதான் வாஜிபு. சொல்லுங்கம்மா.
அப்ப ஃபவஜப ஹதுஃபுஹு, அந்த ஃபேலை போக்குவது கட்டாயமாக ஆகிவிடும். வக்கதி யுஹுதஃபு, யுஹுதஃபுன்னு படிக்கணும், சில நேரங்களில் போக்கப்படும். இந்த கதுக்கு வந்து சில நேரம், ஏன்னா யுஹுதஃபுங்கிறது முதாரியான ஃபேல், அப்படிதானம்மா? சில நேரங்களில் போக்கப்படும். ஹர்ஃபுன் நிதாயி லெஃப்லன், நிதாவுடைய எழுத்தை லெஃப்லில் மட்டும் போக்கப்படும். இங்க பாருங்க, நிதாவுடைய எழுத்தை வந்து நம்ம சொல்லணும் கட்டாயம். ஏன்னா அதுவுக்கு பகரமா எதா வருது? நிதாவுடைய எழுத்தா வருது. சில நேரத்துல போக்குவோம். இங்க பாருங்க, யூசுஃபு அஹரில் அன் ஹாதா, என்ன அர்த்தம்? இது குர்ஆன் ஆயத்தமா இது? யூசுஃப்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, யாவை போக்கப்பட்டிருக்கு, லெஃப்ட்ல தான் போய்க்கு இருக்கிறோம். ஆனா பொருள்ல வந்து யூசுஃபே எப்படிதான் அர்த்தம் வைப்பணுமா? ஏமா லெஃப்ட்ல இல்லம்மா, லெஃப்ட்ல என்ன அர்த்தம்? வார்த்தையில் எழுத்துல இல்ல. ஆனா மானால என்ன இருக்குது? யூசுஃபு நம்ம அர்த்தம் வைக்க மாட்டோம். எப்படிதான் அர்த்தம் வைப்போம்? யூசுஃபே ஆரி நீர் புறக்கணித்து விடும், அன்காதா இதை புறக்கணித்து விடும். அப்ப இந்த ஆயத்துல வந்து அல்லாஹ் வந்து யாவை போய்க்கிருந்தாலும் கூட நம்ம அர்த்தம் வைக்கும் போது யா இருக்கிற மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும்? அர்த்தம் வைக்கணும். அப்ப யூசுஃபு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? யூசுஃபே. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து அல்லாஹ் சொல்றான், யூசுஃபே இதை நீங்க வந்து கணக்குல வைக்காதீங்க, அதை நீங்க புறக்கணிச்சிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பாருங்க, வக்கதி யுஹ்தஃபு சில நேரங்களில் போக்கப்படும், ஹர்ஃபுன் நிதாயி நிதாவுடைய எழுத்தை போக்கப்படும், லெஃப்லன் லெஃப்லில் மட்டும் போக்கப்படும். அப்படின்னா எதுல இருக்கும்? மானால என்ன செய்யுமா? இருக்கும். விளங்குதா? லெஃப்ல போனாலும் கூட மானால என்ன செய்யும்? இருக்கும். நஹ்வு யூசுஃபு, யூசுஃபே. யா இல்லைன்னு நம்ம கேட்கக்கூடாது. லெஃப்ட்ல மட்டும்தான் போக்கப்பட்டிருக்குது, மானால என்ன செய்யும்? இருக்கும். அதான் யூசுஃபே அரில் நீ புறக்கணித்து விடு, அன்காதா இதை நீ புறக்கணித்து விடு. ஐ அதாவது யா யூசுஃபு, இந்த ஐ வந்து தப்சீருக்காண்டி வர்றது, விளங்குதாமா? இது வந்து இந்த ஐ அல்ல, நிதாவுடைய ஐ அல்ல. இந்த உதாரணத்துல வரக்கூடிய ஐ வந்து தப்சீருக்காக வேண்டி வரும், விளக்குவதற்காக வரும். ஐ அதாவது யூசுப், யா யூசுஃபுன்னு இருக்கும். ஹுரூஃபுன் நிதாயி நிதாவுடைய எழுத்துக்களாகிறது ஹம்சத்துன் ஐந்தாக இருக்கும். யா அயா ஹயா ஐ அல் ஹம்சத்துல் மஃப்தூஹத்து. இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் நிதாவுடைய எழுத்துக்கள். இதுல ஒண்ணுக்கு மட்டும் தான் உதாரணம் போட்டிருக்காரு. அடுத்தடுத்த பாடங்கள்ல என்ன செய்வாங்க? தொடர்ந்து போடுவாங்க.